கதிரிமங்கலம் கிராம மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கதிரிமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு கதிரிமங்கலம் கிராம ஏரிங்க இது. இது ஒரு பெரிய ஏரி தான் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்க. அப்படி இருக்கும்போது இதை பாதுகாக்க வேண்டியது இந்த கிராம மக்கள் அனைவரின் பொறுப்பு. ஆனால் இது பாதுகாப்பு இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இங்கே பாருங்கள், ரொம்ப குப்பைகள் கொட்டப்பட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாசு அடைஞ்சிருக்கு. நீரும் மண்ணும் காற்றும். காற்று எப்படி மாசு அடையுது? நீங்கள் இந்த குப்பையை நீர்லேயும் மண்லேயும் கொட்டுறதுலான்னு கேட்டிங்கன்னா, குப்பை அதிகரிக்கும் போது எரிக்கிறாங்க. எரிக்கும் போது காற்றுல அந்த புகை கலக்குது. அந்த கழிவுகள் வந்து எரித்தாலும் அந்த சாம்பல் கழிவுகள் அந்த குப்பைகள் அனைத்தும் தண்ணியில் ஊறிட்டே தான் இருக்குது. இந்த சுற்றுவட்டார மக்கள் அனைவருக்குமே இது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கி வருகிறது. வருங்காலத்தில் பெரிய தீங்கை விளைவிக்கிறதுக்குள்ளே இதை இனிமேல் கொட்டாமல் இருக்க மக்கள் ஒற்றுமையாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கனாக்கா தடுக்க வேண்டும். அரசும் வந்து பார்த்திங்கன்னா கண்காணிக்க வேணும். இதை சுகாதார அமைப்புகள் மற்றும் மற்றவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்போம். ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணுங்க. ஏன்னா நிரந்தர தீர்வு எதுக்காகனாக்க, இது வருங்காலத்தில் வருங்கால ஜென்ரேஷன், வருங்கால சங்கதியினர் இந்த ஊர் மக்களுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றுனாலேயோ நீர்னாலேயோ இந்த மண்ணால் வந்து பார்த்திங்கனாக்க எதுவும் அவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் வராமல் தடுக்கணும்னா இன்றைக்கே மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொலைநோக்கு பார்வையோடு சிந்திச்சு இதை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யணும். இது அனைவரின் கடமை பொறுப்புகள். இந்த வீடியோவை சம்மந்தப்பட்ட துறைக்கு செல்லும் வரை பகிருங்கள், ஒரு நல்ல மாற்றத்திற்காக.